கல்யாணம் ஆகாத மேசராசி மேச லக்னக்காரங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு குடும்பம் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். 11ல் சனி வரார். தொழிலே அமையாத ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுப்பார். கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு தீர்த்தஸ்தல யாத்திரை, ஒரு ஆன்மீக பயணம், தன் ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் யோகாவில் சக்ஸஸ் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். அஷ்டம சனியை கண்டு பயப்படுற சிம்மராசிக்காரங்க பயப்படவே வேண்டாம். ராகு கும்பத்தில் இருக்கிற வரைக்கும் அஷ்டம சனினால பெரும்பாலான பாதிப்பு உங்களுக்கு வரப்போகிறது இல்லை. சிம்மராசிக்காரங்க அஷ்டம சனியாக இருக்கிறதுனால அவங்க டாய்லெட் அவங்க கழுவிக்கிறது நல்லது. வாழ்க்கை துணைவர் வழியிலையும் கொஞ்சம் சிரமங்களான அமைப்பு தான் இப்போ kanni க்கு வரப்போகுது. அதே சமயம் கூட்டாளிகள்னால கொஞ்சம் ஏமாற்றும் தன்மைகள் வரும். 7ல் இருக்கிற சனி இதெல்லாம் கொஞ்சம் பண்ணும். விருச்சிக ராசி கொஞ்சம் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு காலம். ஆனால் குழந்தைங்க ரீதியில் கொஞ்சம் சிரமங்கள் அப்பப்போ கொடுப்பார். தனுசு ராசி வந்து நல்ல உயர்வு அடையக்கூடிய ஒரு நேரம். ஆனால் மனோ ரீதியில் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகும். அடிக்கடி மன விரக்தியை சந்திப்பாங்க. ஏழரை சனின்னு பயந்துக்க வேண்டாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு ஒரு நட்பு வீடு தான் அது. அதனால் தொழில் இப்போ சேரும்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிட சித்தர் ஈரோடு TR Gopu ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
மார்ச் 29ஆம் தேதி வந்து 2025க்கான சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம் ஐயா. முதல் ராசியான மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சனிப்பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
இப்போ மேச ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. இவங்களுக்கு ராசிக்கு 12ல் சனி பகவான் வராரு. 2ஆம் இடத்தை பார்ப்பார், அதோடு சேர்த்து 6ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். சனி பகவான் பார்க்குற இடங்கள்ல சின்ன சின்ன விஷயங்களை கொடுப்பார். 12லேருந்து 2 பார்க்குறதுனால இவங்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு வருமானம் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. வெளியூர் போய் பிழைக்கிறதுக்கும் நல்ல வாய்ப்பு இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகிறதுக்கும், ட்ரான்ஸ்ஃபர் கேட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. வயிறு சம்பந்தமாக, கண் சம்பந்தமாக, பல்லு சம்பந்தமாக பிரச்சனைகள் தரும். தந்தையினோட உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கும்.
இதெல்லாம் மேசராசிக்கு கொஞ்சம் நடக்கும். அது மட்டும் இல்லை, இப்போது வந்து மேசராசிக்கு ரெண்டை பார்க்கறதுனால குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார். கல்யாணம் ஆகாத மேசராசி மேச லக்னக்காரங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு குடும்பம் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். புதிய சொத்து, இந்த 12லேருந்து 2 பார்க்கறதுனால புதிய சொத்து அந்த வாய்ப்புகள் ஒன்று நிறைவேறும். அதாவது ஒன்று விற்றுட்டு யார் யாரெல்லாம் மேசராசிக்காரங்க வந்து ஒரு சொத்தை விற்று வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ இப்போ விற்று வாங்கிறதுக்கு ஒரு நல்ல நேரமாக அமையும். மேசராசியுடைய குழந்தைங்களுக்கு நல்ல காலமாக அவங்க படிப்பு நல்லா போகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வாழ்க்கை துணைவருக்கு கொஞ்சம் கொஞ்சம், ஏன்னா 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் கால் சார்ந்த பிரச்சனையோ அல்லது கொஞ்சம் மெடிக்கல் சார்ந்த செலவுகளோ வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். 12ல் வர்றதுனால இவங்க ஒரு நடைப்பயணம் போகிறது, எப்பவுமே டெய்லி கொஞ்சம் நேரம் வாக்கிங் போகிறது, அல்லது பாத யாத்திரை போகிறது, அல்லது இங்கே ஐயப்பன் கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் தரும். இல்லைனாலும் 12ல் வந்ததுனால செருப்பு தானம் பண்ணால் கட்டாயம் இவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 Sani Peyarchi எப்படி இருக்கும்?
ரிஷபராசிக்கு இப்போ ஒரு நல்ல காலம். அவங்க எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நடைபெறப்போகுது. ஏன்னா 11ல் சனி வரார். தொழிலே அமையாத ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழிலை அமைச்சு கொடுப்பார். அதே சமயம் அவர் 11லேருந்து அவர் அந்த ராசியவே பார்ப்பார், ரிஷப ராசியவே பார்ப்பார். அப்போ தலைவலி சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் வரும். தலைமை ஏற்றுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது எங்கே போனாலும் ஒரு இப்போ டீம் லீடர் போஸ்ட் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் லீடிங்காக போகிறதுக்கு ரிஷபராசிக்கு ஒரு வாய்ப்பு வருது. பயன்படுத்திக்கணும் இவங்க. இந்த சனி பயிற்சி ரிஷபராசி பயன் தரும், பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லை, 5ஆம் இடத்தையும் அவர் பார்க்கறதுனால குழந்தைங்க சார்ந்து கொஞ்சம் கவலை வரக்கூடிய அமைப்பு இருக்கும். புதுசாக IVF treatment எடுக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு உகந்ததாக இருக்காது, கொஞ்சம் அதை எட்டை பார்க்கறதுனால சனி பகவான் வந்து தன்னுடைய 10ஆம் பார்வையை 8ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் நிகழக்கூடிய அமைப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு. சில பேர் பேரம்பேத்தி பார்ப்பாங்க. பேரம்பேத்தி பார்க்குறது, வீட்டில் கல்யாணம் ஆகாத இருந்தால் கல்யாணம் ஆகிறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலம். மொத்தத்துக்கு தொழிலில் ரிஷபராசிக்கு ஒரு லாபமான காலம் இப்போ வரப்போகுது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த Sani Peyarchi 2025 எப்படி இருக்கும்?
மிதுனத்துக்குமே 10ல் தான் சனி வர்றாரு. சூப்பரான காலம். மிதுனத்துக்கு 10ல் தான் சனி வர்றாரு. 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். சனி 10ல் வரும்போது கர்ம காரியங்கள் நடக்கும். ஏதாவது வீட்டில் ஏதாவது கர்ம காரியங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கும். ஆனால் தொழிலில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். இருதய ரீதியில் அல்லது மார்பு ரீதியில், இருதய ரீதியில் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். யாராவது சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் போய் செக் பண்ணிக்கிறது நல்லது கொடுக்கும். அதே சமயம் 7ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கூட்டாளி சேருவாங்க. இப்போ வந்து கூட்டாளி தொலாவிட்டு இருக்கிற மிதுன ராசிக்கு கூட்டாளி சேருவாங்க. வாடிக்கையாளர் நல்லா வருவாங்க. தொழில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். வேலையில் நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். வெற்றி கிடைக்கக்கூடிய காலம்.
கடகராசிக்காரர்கள் இவங்களுக்கு இந்த 2025 சனிப்பெயர்ச்சி பலன் ஐயா.
இப்போ பாக்கியத்தில் வர்றார். கடகத்துக்கு அஷ்டம சனியிலிருந்து விலகி பாக்கியத்தில் சனி பகவான் வரப்போகிறார். இயற்கையாகவே சனி பகவானுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னென்னா தர்ம கர்ம அதிபதி அவர். கும்பத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உச்சமாவார், மகரத்துக்கு 10ஆம் இடத்துல உச்சமாவார். அந்த மாதிரி ஒரு தன்மையுடைய தன் வீட்டுக்கு 9, 10 உச்சமாகக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். தன் வீட்டுக்கு 9, 10 உச்சமாகக்கூடிய கிரகம். ஸோ 9ஆம் இடம் கடகத்துக்கு வர்றதுனால கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு தீர்த்தஸ்தல யாத்திரை, ஒரு ஆன்மீக பயணம், ஒரு கல்யாண விஷயங்கள் நடக்கிறது, ஒரு லவ்னு சக்ஸஸ் ஆகிறது, ஒரு நல்ல நல்ல விஷயங்களை தொழிலில் ஒரு நல்ல வாடிக்கையாளர் கூடுறது, தன் ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும், நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் யோகாவில் சக்ஸஸ் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். அதே சமயம் அவர் வந்து 3 பார்க்கறதுனால இவங்க வீட்டில் இந்த வண்டி வாகனங்களை வெளியே நிறுத்தும் போது கவனமாக நிறுத்தணும். இல்லைன்னா அடிக்கடி சாவி தொலைக்கக்கூடிய அமைப்பு வரும். வண்டி வாகனங்களில் வெளியே நிறுத்தினாங்கன்னா சில கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து வண்டி வாகனம் தொலையக்கூடிய அமைப்பு கூட இதில் இருக்குது. மற்றபடி 9ல் சனி இருக்கிறதுனால இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. புதிய வேலை மாற்றம் வரப்போகுது. வெளிநாட்டு வேலை கேட்டாலும் கிடைக்க போகுது. நல்ல அமைப்பு.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
அஷ்டம சனி இருக்குது சிம்மராசிக்கு. அஷ்டம சனி. அஷ்டம சனி வந்து ஒரு நிலையில் இது பாதிக்காத அளவில் போகும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு ராசிக்கு 11ல் இப்போ குரு வந்துடுவார். அதே சமயம் ராகு கேது நல்ல இடத்துக்கு வர போகிறாரு. அதனால் இவங்களை மேக்சிமம் ஒரு 1.5 வருஷத்துக்கு பெரிய பாதிப்புகள் வராது. அஷ்டம சனியை கண்டு பயப்படுற சிம்மராசிக்காரங்க பயப்படவே வேண்டாம்.
ராகு கும்பத்தில் இருக்கிற வரைக்கும் அஷ்டம சனினால பெரும்பாலான பாதிப்பு உங்களுக்கு வரப்போகிறது இல்லை. ஆனால் என்னென்னா ஒரே அலைச்சிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப அலைச்சல் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தை செய்கிறதுக்குமே அலைச்சல் வந்து அதிகரிக்கும். குடும்பம் அமையிறதுல கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கும். வருமானம் வர்றதில் கொஞ்சம் தடைகள் வரும். பல்லு கண்ணு சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். குழந்தை உண்டாகிறதுல சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். இவ்வளோதான ஒழிய பெரிய பாதிப்பு, கண்டம், விபத்து அந்த மாதிரியெல்லாம் இந்த அஷ்டமச்சனி இந்த சிம்மராசிக்கு தரப்போகிறது இல்லை. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிம்மராசிக்காரங்க அஷ்டமச்சனியாக இருக்கிறதுனால அவங்க டாய்லெட் அவங்க கழுவிக்கிறது நல்லது. அல்லது டாய்லெட் சம்மந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு முதியோர்களுக்கு, முதியோர் இல்லங்களுக்கு இந்த டாய்லெட் பொருட்களான சோப்பு, அந்த க்ளீனிங் டெட்டாலு, மாப்பு, இந்த மாதிரி விஷயங்களை வாங்கி கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் முதியோர்களுக்கு அந்த பெட்ஷீட்டு, துணி இது மாதிரியெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கும்.
kanni ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்?
kanni வந்து இப்போ 7ஆம் இடத்துக்கு வர்றார் சனி, கொஞ்சம் சிரமங்களை கொடுக்கும். தொழில் ரீதியில் சிரமங்களை கொடுக்கக்கூடிய இடத்துல kanni ராசிக்காரங்க இருக்காங்க. அதே சமயம் வாழ்க்கை துணைவர் வழியிலையும் கொஞ்சம் சிரமங்களான அமைப்பு தான் இப்போ kanniக்கு வரப்போகுது. அதே சமயம் கூட்டாளிகள்னால கொஞ்சம் ஏமாற்றும் தன்மைகள் வரும். 7ல் இருக்கிற சனி இதெல்லாம் கொஞ்சம் பண்ணும். இவங்களுக்கே கொஞ்சம் உடம்பு ரீதியில் வலி இருக்கிறது, உடம்பு ரீதியில் ஒரு கஷ்டமாக இருக்கிறது, எந்த ஒரு காரியத்தையும் டக்குன்னு செய்ய முடியாமல் போகிறது, இதெல்லாம் இருக்கும். ஆட்கள் வந்து கொஞ்சம் திருட்டுத்தனமாக செயல்படுற ஆட்களாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் kanni ராசிக்காரங்க கொஞ்சம் காலையிலேயே எழுந்திரிச்சு சுறுசுறுப்பாக கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அதே சமயம் 7ல் சனி இருக்கிறதுனால மனைவிகிட்ட அனுசரித்து போகிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இல்லைன்னா இந்த 2.5 வருஷத்தில் மனைவிகிட்ட எப்போ பாரு சண்டை வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்க முதல்ல ஸ்லோவாக தான் செயல்படுவாங்க. அதனால் அதை பற்றி கவனிக்காமல் கொஞ்சம் நீங்கள் ஊக்குவிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே போனீங்கன்னா kanni ராசி தப்பிச்சுக்கும். இல்லைன்னா வீட்டில் மாட்டிக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் ஐயா சனி பெயர்ச்சி பலன்?
6ல் சனி வருது, யோக சனி. 6ல் சனி வந்தால் நிறைய யோகங்களை கொடுப்பாருன்னு பேர். ஆனால் 6ஆம் இடம்ங்கிறது கடன், நோய், எதிரி ஸ்தானத்துக்கு சனி வரார். பொதுவாகவே சனிங்கிறவர் நோயை கொடுக்குறவர். நோய் சனி, அதை பரப்புறது ராகு. அப்போ 6ஆம் இடத்துல சனி வரும்போது இவங்களுக்கு நோய் வரும். ஏதாவது புதிய புதிய நோய்கள் ஏதாவது ஒன்று வரும். ஆனால் அந்த நோய்க்கு சரியான மருந்தும் கிடைக்கும், மருத்துவமும் கிடைக்கும், வேலை கிடைக்கும். வேலையே இல்லைங்க, கடன் சார்ந்த விஷயங்களில் தீரும். இப்போது கடன் அடைக்கக்கூடிய ஒரு காலம், வேலையில் உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலம். 12ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால இவங்க வீட்டில் புது கட்டில் மெத்தையை மாற்றிக்கிறது நல்லது. கட்டிலை மாற்றுறது அல்லது மெத்தையை மாற்றுறது அல்லது யாருக்கேனும் பாய் அல்லது மெத்தை இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறது இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் ஐயா Sani Peyarchi?
விருச்சிக ராசிக்கு இப்போ வந்து 5ல் சனி வராரு. 5லேருந்து 7 பார்ப்பார். அதே சமயம் வந்து 11ஐயும் பார்ப்பார். விருச்சிக ராசி கொஞ்சம் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு காலம். ஆனால் குழந்தைங்க ரீதியில் கொஞ்சம் சிரமங்கள் அப்பப்போ கொடுப்பார். இப்போ ஐவிஎஃப் ரீதியில் சில ஜாதக அமைப்பில் இப்போ ஐவிஎஃப் பண்ணால் சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி அங்கே இருக்கனால லேட்டாக தான் கொடுப்பார். சில ஜாதகங்களுக்கு சனி வந்ததுனாலேயே அந்த குழந்தை கிடைக்கும். இவங்க குலதெய்வ வழிபாட்டை விடாமல் பண்ணாங்கன்னா இந்த டைம் அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இந்த விருச்சிகத்துக்கு. நகை சேரும், வீடு சேரும், மனை சேரும், குழந்தைக்கு நடக்கும், லவ் நடக்கும், எல்லாமே இதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் 5ல் சனி இருந்தால் அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாந்துடக்கூடாது. சீட்டு, MLM, share market, crypto currency இவைகளில் முதலீடு பண்ணால் இந்த viruchigam தோற்று போயிடும்.
தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த Sani Peyarchi எப்படி இருக்கும்?
தனுசுக்கு 4க்கு சனி வர்றாரு. தனுசு ராசிக்கு தான் தனுசையே பார்ப்பார், ராகுவும் இப்போ பார்க்க போகிறாரு, குருவும் பார்க்க போகிறாரு. தனுசு ராசி வந்து நல்ல உயர்வடையக்கூடிய ஒரு நேரம். ஆனால் மனோ ரீதியில் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகும். அடிக்கடி மன விரக்தியை சந்திப்பாங்க. என்னடா வாழ்க்கை இது, போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்களை சனி பகவான் கொடுப்பார். ஒரு டைம் திருவண்ணாமலை போயிட்டு வர்றது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஒரே ஒரு டைமு திருவண்ணாமலை போகிறது, சனிக்கிழமையிலே போனாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமையில் போனாலும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் போனாலுமே போய் ஒரு கிரிவலம் வந்துட்டு வர்றது. ஏன்னா நிறைய விரக்தியானவங்க அங்கே திருவண்ணாமலையில் இருப்பாங்க. அதை பார்க்கும்போது இவங்களுக்கு அது மாறி போயிடும். அதனால் அது ஒரு டைம் போயிட்டு வர்றது நல்லது. ஆனால் இவங்களுக்கு ஒரு நல்ல யோகமான பயிற்சி இது. எப்படின்னு கேட்டிங்கன்னா பதவி கிடைக்கும், சொத்து கிடைக்கும், குழந்தை கிடைக்கும், திருமணம் ஆகும், புதிய அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் பணம் சேரக்கூடிய அமைப்பு இருக்கும், தங்கம் சேரும். இப்போ தனுசுக்கு தங்கம் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் ஆனால் விரக்தி ஆகிட்டே 4ல் சனி என்ன பண்ணும், ஒரு விரக்தியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த விரக்தி இல்லாமல் இவங்க இயங்கணும். தாயாரை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இல்லை தாய்க்கு ஏதேனும் ஒரு ஆப்ரேஷன், கண்டம் இதெல்லாம் கொஞ்சம் வரும்.
மகர ராசிக்காரர்களுக்கு Sani Peyarchi எப்படி இருக்கும்?
மகரத்துக்கு 3ல் வராரு. 3ல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு 5 பார்க்குறாரு, 9 பாக்கியமான இடத்தையும் பார்க்குறாரு. ஸோ தந்தையை கொஞ்சம் கவனிச்சுக்கணும். இப்போ 3ல் வந்து இடமாற்றம் வேணும்னா கிடைக்கும். இப்போ ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறாங்கன்னா மகர ராசி மகர லக்னத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். அதே மாதிரி 3ல் சனி வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்களுடைய புதுசாக 2 வீலர் மாற்றுவாங்க, கார் மாற்றுவாங்க, இடம் புதுசு வாங்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். மனைவி கூட அப்பப்போ பிரச்சனை வரும், மனைவிகிட்ட சண்டை வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். இல்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். தன்னுடைய முதல் குழந்தை கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு இப்போ வந்து சேரப்போகுது. கல்யாண மாப்பிள்ளை வருவார், மருமகன் வரக்கூடிய நேரம் இப்போது மகரத்துக்கு இருக்குது.
இந்த 2025க்கான சனி பெயர்ச்சி பலன் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
கும்பத்துக்கு சனி பகவான் இப்போ விலகிறாரு, மகரத்துக்கு சுத்தமாக விலகிறாரு, கும்பத்துக்கும் விலகிறாரு. ஸோ கும்பத்துக்கு ஜென்மச்சனியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போகிறார். இப்போ இவங்களுக்கு இந்த உடம்பு ரீதியான பிரச்சனையெல்லாம் தீருங்க. அப்பாடான்னு இருக்கும். அதாவது ஒரு கல் நகர்ந்து போனால் எப்படி இருக்கும், சனி வெயிட், ஒரு வெயிட்டே குறைஞ்ச மாதிரி ஆயிரும், பாரம் குறைஞ்ச மாதிரி ஆயிரும். நிம்மதியாக முதல்ல இருப்பாங்க, மன நிம்மதியாக இருக்கும். பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கும்பத்துக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி இது சனி பகவான் 2ல் போகிறதுனால வருமானம் அதிகரிக்கும். கும்பத்துக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலம். இவங்களுக்குமே கண் சார்ந்த பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். குடும்பம், இவங்க வீட்டில் யாருக்காவது மகன் மகள் இருந்தால் அவங்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய அமைப்பு வரக்கூடிய அமைப்பெல்லாம் நிச்சயமாக இருக்கும். 8 பார்க்குறதுனால வயசானவங்களுக்கு உதவணும். எப்பவுமே 8 பார்க்கும்போது இறப்புக்கு உதவணும், வயதான முதியோர்களுக்கு உதவுறது இந்த கும்பராசிக்கு ரொம்ப நன்மையை தரும்.
இறுதியா வந்து மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
ஏழரை சனி எல்லோரும் பயந்துக்க வேண்டாம், ஏழரை சனின்னு பயந்துக்க வேண்டாம். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு ஒரு நட்பு வீடு தான் அது. அதனால் தொழில் இப்போ சேரும். சனி பகவான் எங்கே வராரோ ராசிக்கு வந்தாவே தொழில் ரீதியான வாய்ப்பு நல்லது நடக்கும். ஆனால் என்னென்னா கண்டவனை நம்பி பணம் கொடுத்துடக்கூடாது. சனி தொழிலை கொடுப்பாரு. ஏழரை சனியில் கொடுக்கும்போது பணம் கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அதே சமயம் வந்து கணக்கு வழக்குகளை கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். இல்லைன்னா இதனால் ஏமாறக்கூடிய அமைப்பு இந்த மீனத்துக்கு இருக்குது.
அதே சமயம் உடம்பு கொஞ்சம் சலுப்பாயிரும். டக்குன்னு ஒரு விஷயத்தை போய் எந்திரிச்சு போய் செய்ய முடியாத ஒரு சலுப்பாகும். அப்போ டெய்லி கொஞ்சம் நேரம் எக்ஸசைஸ் இவங்க பண்ணாவே உடம்பு கொஞ்சம் கையை காலை ஆட்டி ஒரு யோகா கீகா பண்ணி ஒரு சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, இதெல்லாம் இவங்க பண்ணாங்கன்னா இயற்கையாகவே இவங்க உடம்பும் ஒரு எஃபெக்டாக இருக்கும். இவங்களுடைய இந்த சனி ஜென்ம சனிங்கிறதும் மாறும். ஜென்மச்சனி பிடிச்சிருக்கிறதுனால இவங்க அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தானாவே ரொம்ப நல்லது. இல்லைன்னா இருட்டில் ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு நைட் நேரத்தில் உணவு கொடுக்கறது. ஏன்னா சனினா இருட்டு. அப்போ நைட் நேரத்தில் ஒரு உணவை கொடுத்து மாதம் மாதம் ஒரு உணவு, ஏதோ ஒரு உணவு, ஏதோ உங்களால் முடிஞ்சதை அனாதை ஆசிரமம் கொடுக்கலாம். இல்லை ஒரு 2 முதியவர்கள் கூட இரவு நேரத்தில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்மையான வாய்ப்புகள் இந்த மீனத்துக்கு கிடைக்கும். இந்த சனி பகவான் சிவனுக்கு கட்டுப்பட்டவர், பைரவருக்கு கட்டுப்பட்டவர். சிவனை வழிபட்டாவே மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பைரவரை வழிபட்டாலும் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். சனி வந்து 8ஆம் நம்பருங்கிறாங்க. நீங்கள் பைரவரை எந்த திதியில் வழிபடுறீங்க? தேய்பிறை அஷ்டமியில் வழிபடுறீங்க. அஷ்டமினா 8, பைரவருக்கு உண்டானது. அப்படி வழிபட்டாலும் ஜெயிக்கும்.
ரொம்ப அழகா இத்தனை ராசிக்காரர்களுக்கும் சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னீங்க. ரொம்ப நன்றி. இது நேயர்களுக்கு கண்டிப்பா ரொம்பவே ஒரு பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும். அந்த சனிப்பெயர்ச்சி பத்தின பயமும் வந்து அவங்களுக்கு நீங்கிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன்.
ரொம்ப பெரிய பாதிப்புகள் இந்த மீனச்சனி வந்து தராதுங்க. பொதுவாக இயற்கையான ஒரு நிலையில் கடல் வீட்டுக்கு வரக்கூடிய சனி கடல் சீற்றங்களை, தங்கம் விலை ஏற்றத்தை, வந்து பொருளாதார நிலையில் நல்ல ஒரு உயரத்தை இதெல்லாம் கொடுக்குங்க. சனி பகவான் தான் பெருக்கம். சனி பகவான் தான் பெருக்கம் பண்ணுறவர். நல்லா அதை ரெடி பண்ணி விடுவார்.
ரொம்ப நன்றி உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவு பண்ணதுக்கு. நன்றி ஐயா.
நன்றி.